இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்தி முடித்துவிட்டு சீடர்களை பார்த்து கேட்கிறார், ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கூறுங்கள் என்று. உடனே ஒரு மாணவன் எழுந்து, குருவே, இந்த உலகம் நல்லதா கெட்டதா என்று தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறான். உடனே குருவும் பதிலாக, நீ பூனையை பார்த்திருக்கிறாயா? அதனுடைய பற்கள் நல்லதா கெட்டதா என்று எதிர்கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வியை கேட்டவுடன் சீடன் சற்று குழம்பி போகிறான். அப்பொழுது குருவே அவனுடைய தவிப்பை புரிந்து கொண்டு பதிலுரைக்க ஆரம்பிக்கிறார். தாய் பூனையின் பற்கள் கருணையின் இருப்பிடம். அது தன்னுடைய குட்டி தன்னை சார்ந்திருக்கும் போது ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்ல தன்னுடைய பற்களையே பயன்படுத்துகிறது. அதனால் அந்த பூனையின் குட்டிகளுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஆனால் எலிகளுக்கோ பூனையின் பற்கள் நல்லதாக இருக்க முடியுமா? அது நிச்சயமாக கெட்டதுதான். இதுதான் உன் கேள்விக்கும் பதில் என்றார் குரு. சீடனுக்கு குருவின் பதிலும் புரிந்தது, உலக நடப்பும் புரிந்தது. எதுவுமே நல்லதுதான், அதே நேரம் எதுவுமே கெட்டதுதான். அவரவரை பொறுத்து நன்மையும் தீமையும் மாறிக்கொண்டே இருக்கும். நாம் நடந்து கொள்வதை பொறுத்தே இந்த உலகம் நல்லதாகவும் கெட்டதாகவும் காட்சியளிக்கும். எல்லாருக்கும் நல்லவராகவும் எல்லாருக்கும் கெட்டவர்களாகவும் யாரும் இருப்பதில்லை. ஸோ எல்லாரிடமும் நல்லவர்களாக இருக்க நினைத்து உங்கள் இயல்பை இழந்து விடாதீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.